chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி, வசந்தி, செல்லப்பாண்டியன்னு எல்லாரும் நினச்ச மாதிரியே அங்கே கோயிலுக்கு வந்த எல்லாரும் இங்கே தமிழ்செல்வியோட மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச பண உதவியை செஞ்சுட்டு போக, அதெல்லாம் பார்த்த தமிழ்செல்வி, வசந்தின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல தமிழ், நம்ம செஞ்சது எல்லாமே வீணாக போயிருமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்தவங்க எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி நல்லா சாப்பிட்டுட்டு நமக்கு பணத்தெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம நினச்ச மாதிரியே உன் படிப்புக்கு தேவையான பணம் கிடச்சா அதுவே போதும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்தவங்க எல்லாரும் தமிழ்செல்வி கிட்ட, நாங்கள் பெரிய வீட்டில் உள்ளவங்க சார்பாக நடந்த விருந்தில் கலந்துக்கிட்டா கூட இவ்வளோ நிம்மதியாக சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம். எப்படியோ நீ படிக்கணும்னு நாங்கள் எல்லாரும் நினச்சி உனக்கு உதவி செஞ்சதுனால நீ சமைச்சு கொடுத்த இந்த சாப்பாடு எங்களுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருக்குமா தமிழ்செல்வி. நீ நினச்ச மாதிரியே படித்து நல்லபடியாக முன்னேறணும், அதுதான் எங்கள் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போன ராஜாங்கம் எல்லாருமே அங்கே பேசிகிட்ருக்க அப்பத்தா மோகனாக்கிட்டேயும் மலர்கிட்டையும், இங்கே இன்னும் மொய் விருந்தெல்லாம் முடிஞ்சிருக்காதுல்ல, நம்ம தமிழ்செல்வியை போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சால் தமிழ்செல்வி படித்து முன்னேற நிறையா வாய்ப்பு இருக்குல்ல. நாம் இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமா அந்த மொய் விருந்தில் கலந்துக்கலன்னா வசந்தி வீட்டில் உள்ளவங்க என் பேத்தி தமிழ்செல்வி மனசு வேதனைப்பட மாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, வந்தவங்க எம்புட்டு பணம் கொடுத்தாங்களோ தெரியல. நாம் உதவி செஞ்சால் தமிழ்செல்வி டாக்டர் படிப்பை கண்டிப்பாக படிக்க முடியும். இங்கே இருக்கிறத விட மொய் விருந்துக்கு யாருக்கும் தெரியாமல் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொய் விருந்துக்கு அப்பத்தா, மோகனா, மலருன்னு யாருக்கும் தெரியாமல் கிளம்பி போக அங்கே வசந்தி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அப்பத்தா தமிழ்செல்வி கிட்ட, நீ எங்களையே மாசமாக இருக்கேன்னு சொல்லி ஏமாத்திட்டல, நீ எதுக்காக இப்படி செஞ்ச? இப்பயாவது உண்மையாக தானே மாசமாக இருக்க, உன்னை நம்பலாலன்னு கேட்க, என்ன பார்த்தா நீங்கள் அப்போ பொய் சொல்லிட்டேன், ஆனால் இப்போ உண்மையாகவே உங்கள் வீட்டு வாரிசை தான் நான் சுமந்துட்டுருக்கேன்னு சொல்ல கேட்க எம்பிட்டு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் முன்னாடியே நடந்திருந்தா உனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்குமா? இல்லை மொய் விருந்து வச்சு தான் நீ வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சிருப்பியா? சரி நாங்கள் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்க, வாங்க பத்தா, எம்பிட்டு தூரம் மொய் விருந்துக்காக நீங்கள் எல்லாரும் யாருக்கும் தெரியாமல் வந்திருக்கீங்க, நீங்கள் சாப்பிடாமையா? நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், சாப்பிட்டா மட்டும் போதும் அப்பத்தா அப்படின்னு மோகனா, அப்பத்தா, மலருன்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நல்லா உபசரிக்கிறாங்க தமிழ்செல்வி. உடனே நல்லா சாப்பிட்டுட்டு அப்பத்தாவும், தமிழ்செல்வி உன் கைப்பக்குவமே தனிதான், நீ சமைக்கவே தெரியாமல் வீட்டுக்கு வந்த, இப்போ எவ்வளோ அருமையாக சமைக்கிற, ரொம்ப ருசியாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ எப்படியாவது படிக்கணும், நல்லபடியாக முன்னேறணும், நீ நினச்ச மாதிரியே டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்பத்தா, அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே அப்பத்தா மோகனான்னு அவங்களால முடிஞ்ச நகையெல்லாம் இங்கே தமிழ்செல்வியோட படிப்புக்காக அங்கே வைக்கிறாங்க. அதை பார்த்த தமிழ்செல்வி கையில் எடுத்து பார்த்துட்டு, என்னம்மா இது, இம்புட்டு நகையை வச்சுட்டு போயிருக்காங்க, இதெல்லாம் எனக்கு எதுக்கு? முடிஞ்ச அளவு பண உதவியை செஞ்சுருக்கலாம், இல்லைனா இவங்க உதவி செய்யணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த நகையெல்லாம் வச்சு தான் நான் படிக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே வசந்தி என்ன சொல்லன்னு தெரியாமல் நிற்கும்போது அப்பத்தா மோகனா மலருன்னு எல்லாரும் நல்லா சாப்பிட்டாச்சு தமிழ் செல்வி, நீ மட்டும் இல்லை நம்ம வீட்டு வாரிசையும் நீ நல்லா பார்த்துக்கணும், அதுக்கு நீ ஆரோக்கியமாக இருக்கணும், புரியுதுல்ல? சீக்கிரமாகவே சேது மனசு மாதிரி உன்னை நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வருவான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருமா, நீ நினச்ச மாதிரியே படித்து முன்னேறணும், புரியுதுல்ல? அப்பத்தா சொல் பேச்சை கேட்டு நீ நடப்பல்ல அப்படின்னு சொல்ல, அப்பத்தா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன், ஆனால் இந்த நகையெல்லாம் எதுக்கு அப்பத்தா? அத்தை என்னது இது, எதுக்காக இங்கே இதெல்லாம் வச்சுட்டு போறீங்கன்னு கேட்கும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன புரியாத மாதிரி கேட்குற? மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சதே உன் படிப்பு செலவுக்கு தேவையான பணம் வேணும் தானே, வந்தவங்க எம்பிட்டு பணம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் உன் படிப்புக்கு பத்துமோ பத்தாதோன்னு நான் ஒவ்வொரு நாளும் மன வேதனையில் இருக்கிறேன். அதனால் இதெல்லாம் வச்சு எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி நீ காலேஜில் சேரணும், நீ நினச்ச மாதிரியே படிக்கணும், நீ முன்னேறதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும், அதுக்காக ஒரு சின்ன உதவியாக இதை நீ எடுத்துக்க கூடாதா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்பத்தா, என்னை தப்பாக நினைக்காதீங்க, உங்ககிட்ட பண உதவி எதிர்பார்த்துருந்தா நான் அப்போவே வீடு தேடி வந்து எனக்கு உரிமை இருக்குன்னு பணத்தை கேட்டு வாங்கியிருப்பேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே மோகனாவும், உனக்கு அந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது, சேது ஏதோ உன் மேலே கோவத்தில் இருக்கான், அதனால் நீ அந்த வீட்டு மருமக இல்லைன்னு ஆயிருமா, இதெல்லாம் உனக்கு வர வேண்டிய நகை தான், நீ தான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்ட, அதனால சேது மனைவியாக இருக்கிற நீ யார்கிட்டையும் பணத்துக்காக கஷ்டப்பட்டு நின்றக்கூடாது, ஏதோ மொய் விருந்து செஞ்சிருக்க, அதுக்குன்னு நாங்கள் இப்படியே வந்து சாப்பிட்டு போனால் நல்லா இருக்குமா, இதெல்லாம் நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தா ரொம்ப கோவமா, நாங்கள் சொல்கிறத நீ கேட்பியா மாட்டியா? இந்த நகை உனக்கு உரிமையான நகை, உனக்கு சேர வேண்டிய நகை, இதை வச்சுக்க, இல்லைன்னா என்ன வேணாலும் செய், ஆனால் மறுபடியும் எங்களுக்கு திருப்பி தராத அப்படின்னு சொல்ல உடனே மலர் அக்கா மலரும் சொல்கிறாங்க, தமிழ் செல்வி எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம், இதை நீ ஏற்றுக்க கூடாதா? வீட்டில் எல்லாரும் எங்களுக்காக காத்துட்ருப்பாங்க, உன்னை பார்த்து நாங்கள் சாப்பிட்டுட்டு உதவி செஞ்சுட்டு போகணுன்னு வந்தோம், நீ மனசு வேதனைப்படாத, எங்களை தப்பாக நினைக்காதன்னு மலரும் சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வி, வேண்டவே வேண்டாம், இந்த நகையை நான் வச்சிருக்கேன்னு இங்கே சேதுவுக்கோ இல்லை ராஜாங்க மாமாவுக்கோ தெரிஞ்சால் கூட உங்களுக்கும் பிரச்சனையாகும் எனக்கும் பிரச்சனையாகும். ஏன் அப்பத்தா இவ்வளோ அக்கறையாக என்னை தேடி வந்து நான் படிக்கணும்னு இந்த நகையெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறீங்களே, உங்கள் பேரன் சேது நான் மாசமாக இருக்கேன்னு சந்தோஷமாக போய் சொன்னப்ப என் மேலே சந்தேகப்பட்டு என்னை ரொம்ப தப்பாக பேசி அவமானப்படுத்தினாரே, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி தமிழ் செல்வியை தப்பாக பேசுனேன்னு கேட்டிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? இல்லையே. சேது மேலே உள்ள நம்பிக்கையிலையும் பாசத்துலேயும் சேதுவை இன்னும் திட்டாமல் அவர் செஞ்சது தப்புன்னு புரிய வைக்காம தானே இருக்கீங்க அப்பத்தா. என்ன இருந்தாலும் சேது உங்கள் வீட்டு பையன், ஆனால் நான் அப்படி இல்லையே.
என்னதான் உங்கள் வீட்டு மருமகளாக இருந்தாலும் நான் ஒன்றும் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு மருமகள்னு நீங்கள் யாரும் என்னை நினைக்கல போல. அதனால தான் எனக்குன்னு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை. சேது என்னை தப்பாக பேசினாலும் அதை தப்புன்னு புரிய வைக்கவும் யாரும் இல்லை. அப்படி தானே அப்பத்தா அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு என்னால் இப்போ பதில் சொல்ல முடியாது. சேது கோவத்தில் இருக்கான். நீயும் பொய் சொல்லியிருக்கல தமிழ் செல்வி, அந்த கோவம் எல்லாருக்கும் இருக்கும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. கோவம் இருக்கலாம், அதுக்குன்னு உங்கள் வீட்டு வாரிசை சுமக்கிற என்ன தப்பாக பேசுகிறதா? என்னைக்கு உங்கள் பேரை திருந்தி மனசு மாறி என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரோ அன்னைக்கு எல்லா உரிமையோடையும் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக நான் வருவேன். அது வரைக்கும் நீங்கள் யார் எனக்கு உதவி செஞ்சாலும் அந்த உதவி எனக்கு வேண்டாம் அப்பத்தா. மொய் விருந்துக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் கோயிலுக்கு வந்த எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கிட்டு என் படிப்புக்கு உதவி செய்ய அத்தனை பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க. நல்லா அவங்களால முடிஞ்ச அளவு உதவி செஞ்சுருக்காங்க. அந்த பணமே எனக்கு போதுமானதாக இருக்கும். நான் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி படித்து முன்னேறுவேன். ஆனால் அதுக்காக நீங்கள் தர இந்த நகை பணம்னு எதையும் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. நீங்கள் செய்கிற உதவியை என்னால் ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக படிக்கலாம் முடியாது. உங்கள் பேரங்கிட்ட சொல்லி அவர் மனசை மாற்றுங்க. அவர் பேசுனது எல்லாமே தப்புன்னு புரிய வைங்க. நான் உங்கள் வீட்டு வாரிசை தான் சுமக்கிறேன்னு அவர் இப்படி புரிய வச்சு அந்த சந்தேகப்படுறாருல, அதை முதல்ல விட்டுட்டு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சேது கூட ஒன்று சேர்ந்து வாழலாமா வேண்டாமான்னு நான் ஒரு முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் என்னை விட்டுருங்க அப்பத்தா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கிறீங்க, அக்கறையாக இருக்கீங்கன்னு தெரியும். அதுக்காக இந்த நகையெல்லாம் வேண்டாம். எப்படி உங்கள் பேரை சேதுவுக்கு என் மேலே கோவம் இருக்கோ, அவர் பேசின பேச்சால் எனக்கும் அவர் மேலே ரொம்ப கோவம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு இங்கே தமிழ் செல்வி சொல்ல, வேறு வழி இல்லாமல் இங்கே மோகனா அப்பத்தான்னு எல்லாரும் அந்த நகையை தமிழ் செல்வி திருப்பி கொடுத்ததால் வாங்கிக்கிறாங்க. சரிம்மா தமிழ், நீயும் ரொம்ப அடம் பிடிக்கிற, நாங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. எப்படியோ படித்து முன்னேறினா சரிதான். நீயும் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டை வாரிசையும் நீ தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கண் கலங்கிட்டே அப்பத்தா மோகனா மலருன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சொந்தக்காரங்க வீட்டில் ரொம்ப நேரமாக அப்பத்தா மோகனான்னு யாரையும் காணும் அப்படின்னு ராஜாங்கம் சன்னாசிக்கிட்ட கேட்குறாரு. உடனே சாவித்ரி, அம்மா அண்ணின்னு எல்லாரும் இங்கே தானே இருந்தாங்க, எங்கே போனாங்க? சீக்கிரமாக ஊருக்கு கிளம்பணும்னு அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு. ஈஸ்வரி நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்க, நான் யாரையும் பார்க்கல, இம்புட்டு நேரம் இங்கே தான் இருக்கேன், அவங்க எங்கே போனாங்களோ தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே தாமரை, அம்மா ஒரு வேளை யாருக்கும் தெரியாமல் அப்பத்தா அந்த மோகனா எல்லாரையும் கூட்டிகிட்டு மொய் விருந்துக்கு கிளம்பி போயிருப்பாங்களோ உதவி செய்கிறதுக்காக. ஏற்கனவே நாம் அவமானப்பட்டு வந்திருக்கோம். ஆனால் தமிழ் செல்விக்கு மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இப்போ என்னம்மா செய்ய போகிறீங்க? நீங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. அந்த தமிழ் செல்வி எதிர்பார்த்த பணமும் கிடைக்க போகுது. இப்போ தமிழ் செல்வி படிப்பை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. தமிழ் செல்வி முன்னேறினா கண்டிப்பாக ராஜாங்க மாமா மனசு மாறி வேறு வழி இல்லாமல் சேதுவும் இங்கே தமிழ் செல்வி தான் முக்கியம்னு போயிடுவாரே, என்னம்மா செய்கிறதுன்னு கேட்க, வரட்டும், இவங்க எல்லாரும் எல்லாம் எங்கே போயிருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நான் ஒரு திட்டம் போடுறேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சாவித்ரி சொல்கிறாங்க. அப்பத்தா மோகனா மலருன்னு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வர இங்கே உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, நீங்கள் எல்லாரும் எங்கே போயிட்டு வரீங்க? ஆமாம், இவ்வளோ நேரமாக ராஜாங்க மாமா நீங்கள் எங்கேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். எப்படியா சொல்லாமல் போகிறது? அதுவும் இந்த பக்கம் இருந்து வரீங்கன்னா மொய் விருந்துக்கு போயிட்டு வரீங்களா என்ன அப்படின்னு கேட்க, உடனே இங்கே மலர், யாரும் உண்மையை சொல்லிடாதீங்க, அப்புறம் அவ்வளவுதான், எல்லாருக்கும் கோவம் வந்துடும்னு சொல்ல, இல்லையே நாங்கள் எதுக்கு அந்த தமிழ் செல்வியை பார்க்க போகிறோம், எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே இருந்த சொந்தக்காரங்களும் வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட, உடனே இங்கே மலர் சொல்கிறாங்க, இப்போ தான் நல்லா சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம், இங்கே எப்படி சாப்பிட்றது? சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் இங்கே சொந்தக்காரங்க வீட்டில் உள்ளவங்களும் மனசு வேதனைப்படுவாங்க, நாம் மொய் விருந்தில் சாப்பிட்டுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு ஈஸ்வரி சாவித்திரின்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு மோகனா கிட்ட மலர் சொல்கிறாங்க. அங்கே ராஜாங்கம் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிட்றதுக்கு வாங்க, எம்புட்டு நேரம் உங்களை தேடுறது, சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக ஊரை பார்த்து போவோம், நாமளும் வந்து ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, நம்ம ஊருக்கு போக வேண்டாமா, சீக்கிரம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த சமயம் இங்கே 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. மொய் விருந்தில் நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், இங்கே என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும்போது ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அப்பத்தா இல்லைப்பா எனக்கு என்னவோ இப்போ சாப்பிட பிடிக்கல, நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க, நான் நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்பத்தா என்னது இது, நீங்கள் சாப்பிடாம எப்படி, நான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு தாமரை கூப்பிடுறாங்க. ஆனால் மோகனாவும் இங்கே எனக்கும் பிடிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிட முடியலன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சமாளிக்கிறாங்க. அப்போ தான் சாவித்திரிக்கு சந்தேகம் வருது, கண்டிப்பாக இவங்க தமிழ் செல்விக்கு உதவி செய்ய மொய் விருந்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க, இவங்க பண உதவி கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க, அதனால் தமிழ் செல்வி படிக்கிறதுக்கு காலேஜில் சேர நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால் இவங்க கிட்ட என்ன ஏதுன்னு மெதுவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தமிழ் செல்வி கிட்ட இப்போ இருக்கிற பணம் இல்லாமல் செய்யணும். அந்த பணம் இருந்தால் தானே அவள் காலேஜில் சேர்ந்து படிப்பா, அந்த பணமே இல்லைன்னா அவள் படிக்க முடியாதுல்ல, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. மெதுவாக மோகனா கிட்ட வந்து சாவித்திரி கேட்குறாங்க, என்ன மாதிரி என்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்களா என்ன, எனக்கு தெரியாதா, என்னதான் இருந்தாலும் தமிழ் செல்வி உங்கள் மருமகளாச்சே, அங்கே போகாமல் இருப்பீங்களா என்ன, தமிழ் செல்விக்கு அவள் எதிர்பார்த்த பணம் கிடச்சிருச்சா, மொய் விருந்து மூலமாக நிறைய பேர் அங்கே போய் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சாவித்திரி, இதெல்லாம் தெரிஞ்சால் எல்லாரும், அதுவும் உங்கள் அண்ணன் கோவப்படுவார், சேதுவுக்கும் கோவம் வரும், அதான் நாங்கள் 3 பேரும் யாருக்கும் தெரியாமல் மொய் விருந்தில் போய் சாப்பிட்டுட்டு வந்தோம், என்ன எங்களுக்கு உதவி, நாங்கள் உதவி செய்யும்போது அதை வேண்டான்னு சொல்லிட்டா தமிழ் செல்வி. ஏன்னா அங்கே வந்தவங்களே தமிழ் செல்விக்கு நிறையா படிக்கிறதுக்கு பணம்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த பணமே போதும்னு சொல்லிட்டா. நாங்கள் கொடுத்த நகையை கூட தமிழ் செல்வி வாங்கலை, எனக்கு இப்போ எந்த உரிமையும் இல்லை, இந்த நகையை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டா. நம்மளால தான் தமிழ் செல்விக்கு உதவி செய்ய முடியல, ஆனால் தமிழ் செல்வியோட நல்ல மனசுக்கு கோயிலுக்கு வந்த எல்லாரும் தமிழ் செல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டு நல்லா சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அளவு உதவியை செஞ்சுட்டு போனதால் தமிழ் செல்வி கிடைச்ச பணத்தை வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்னு மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு வந்த விஷயத்த மோகனா சாவித்திரி கிட்ட சொல்ல, சாவித்திரி சிரிச்சுக்கிட்டே என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு கோவம் தாங்க முடியல. தாமரை சொன்ன மாதிரியே இந்த தமிழ் செல்விக்கு உதவி செய்ய இவங்க எல்லாரும் போயிருக்காங்க.
ஆனால் அந்த தமிழ் செல்வி கண்டிப்பாக இவங்கக்கிட்ட அந்த நகையை வாங்கியிருப்பா. அதை என்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்க. தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சுட்டு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இந்த மலர் அப்பத்தான்னு எங்கள் அம்மான்னு எல்லாரும் இப்படி நினைக்கிறாங்கல்ல. அங்கே தமிழ் செல்வி கிட்ட இருக்கிற பணம் முதல்ல இருக்கக்கூடாது. யார் மூலமாவது அந்த பணத்தை எடுக்க வச்சிடணும். அந்த பணம் இல்லைன்னா நாளைக்கு அவள் காலேஜில் சேர முடியாது, படிக்க முடியாது. அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அந்த தமிழ் செல்வியை, அவள் எப்படி முன்னேறி காட்டுறான்னு. என்னையும் என் பொண்ணு தாமரையவும் அந்த பேச்சு பேசினா உங்களுக்கெல்லாம் மதிப்பு தரமாட்டேன், மரியாதை தரமாட்டேன், வெளுத்து வாங்கிருவேன்னு சொன்னால அவளை என்ன செஞ்சால் எப்படி அவங்க குடும்பம் அவமானப்பட்டு நிற்கும்னு எனக்கு தெரியாதா? தமிழ் செல்வி நினைக்கிறது என்னைக்கும் நடக்கவே கூடாது. தமிழ் செல்வி மொய் விருந்தே நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டுதலே செய்யாமல் வேண்டுதல் செஞ்சுருக்கேன்னு பொய் சொல்லி விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ண தெரிஞ்ச எனக்கு இந்த பணத்தை ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியாதா என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாங்க இங்கே சாவித்ரி. நான் பெரிய வீட்டிலேருந்து சாவித்ரி பேசுகிறேன், தெரியுதா அப்படின்னு கேட்க, அம்மா சொல்லுங்கம்மா, திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. வேற ஒன்றும் இல்லை, அதான் அந்த சேதுவோட மனைவி தமிழ் செல்வி மொய் விருந்து வச்சு நடத்துறது தெரியும்ல. இப்போ அவகிட்ட மொய் விருந்து மூலமாக நிறையா பணம் கிடச்சிருக்கு. அந்த பணத்தை வச்சு அவள் காலேஜில் சேரணும், படிக்கணும், முன்னேறணும்னு நினைக்கிறா. என் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறா. அந்த பணம் இருந்தால் தான் அவள் காலேஜில் இப்போ சேர முடியும். இந்த பணம் இல்லைன்னா இப்போ அவள் படிக்கணும்னு நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல. சாவித்ரி வசந்தின்னு எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது அவன்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை நீ எப்படியாவது எடுத்துடணும். மறுபடியும் அந்த பணம் கிடைக்காத மாதிரி நீ வேற எங்கேயாவது கிளம்பிப்போ. இதை மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா நீ எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் நான் தருவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ் செல்வி கிட்டேருந்து எடுக்க போகிற பணத்தையும் நீயே வச்சுக்கோ. ஒன்றை நான் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன். நீயும் மாட்டிக்காமல் இந்த வேலையை சரியாக செய்யணும். அது மட்டும் இல்லை, அப்படியே மாட்டிக்கிட்டாலும் இதுக்கு காரணம் நான் தான், நான் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன்னு என்னை மட்டும் மாட்டி விட்டுறாத. அதுக்காக நான் எவ்வளோ பணம் வேணாலும் தருவேன். தமிழ் செல்வி படிக்கக்கூடாது, அவளுக்கு அந்த பணம் இருக்கவே கூடாது. அந்த பணம் கிடைக்காத மாதிரி பணத்தை எடுத்த நீ வேற எங்கேயாவது போயிரு, புரியுதா அப்படின்னு சாவித்ரி சொல்கிறாங்க. உடனே அந்த ஆளும், என்னம்மா நீங்கள் பெரிய வீட்டில் இருக்கிற உங்களை நம்பி தான் நானே இருக்கேன். அப்பப்போ எனக்கு வேலை கொடுத்து உதவி செய்ய பணமும் கொடுக்குறீங்க. உங்களை நான் மாட்டி விடுவேனா? கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் சொன்ன வேலையை செஞ்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், சந்தோஷமாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளும் ஃபோனை வைக்கிறாரு. சாவித்திரிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஊர்லேருந்து கிளம்புறதுக்குள்ளே அந்த தமிழ் செல்விக்கு அந்த பணமே இல்லாமல் ஆக போகுது. இந்த பணம் இருக்கிற திமிரில் இங்கே என்னெல்லாம் பேசுகிறேன். இப்போ பணம் இல்லாமல் படிக்கவும் போகாமல் வீட்டிலையே இரு. அதுவும் என்றைக்கும் சேது உன்னை மன்னிச்சு ஏற்றுக்க போகிறதும் இல்லை, உன் கூட சேர்ந்து வாழ போகிறதும் இல்லை. அப்படி நடக்க நான் விட மாட்டேன். இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா உன் மாமியார் சொல்லிட்டு போகிறாங்கல்ல, உன் குடும்பமே சந்தோஷம் இல்லாமல் நிற்க போகிறீங்க கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சாவித்திரி இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுறாங்க.
எல்லாரும் மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவு பணத்தை கொடுத்துட்டு போக உடனே இங்கே வசந்தி தமிழ் செல்வின்னு எல்லாரும் பணத்தெல்லாம் எண்ணிட்டு இருக்கும்போது பரவாயில்ல, எதிர்பார்த்ததை விட நல்ல பணம் தான் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படும், அந்த பணத்தை எப்படியாவது சமாளித்து எங்கேயாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு தமிழ் செல்வி ரொம்ப நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்க உடனே கருப்பு சொல்கிறாரு, பாத்தியாமா அங்கே கோயிலுக்கு வந்தவங்க இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு போனாங்க, ஆனால் அங்கே விருந்து நடக்கலைன்ன உடனே எல்லாரும் வந்து மனசு மாறி சாப்பிட்டுட்டு உன்னை பாராட்டி பேசி நீ படிக்கணுன்ற எண்ணத்தில் எவ்வளோ பணம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நீயும் கண்டிப்பாக படித்து டாக்டராகி உதவி செய்யணும் தமிழ் செல்வி, உன் மேலே நம்பிக்கை வச்சவங்களுக்கு நீயும் உதவி கண்டிப்பாக செய்யணும்னு சொல்கிறாரு. அண்ணே தெரியும்ண்ணே, நான் மொய் விருந்து வச்சா கண்டிப்பாக இப்படி ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சேன். ஆனாலும் அங்கே பெரிய விருந்து வைக்கிறதுனால யாருமே வரலையேன்னு இந்த சாப்பாடெல்லாம் வேறு இடத்துக்கு அனுப்பிடலான்னு கூட யோசித்தேன். ஆனால் இப்படி எல்லாரும் வந்து உதவி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். நாளைக்கே போயிட்டு காலேஜில் சேரணும். அம்மா நாளைக்கு நீங்களும் வருவீங்கல்லன்னு கேட்க, தமிழ்செல்வி நீ படிக்கணும்னு ஆசைப்பட்ட, அதுக்காக கஷ்டப்பட்டு மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும், உனக்கு துணையாக அம்மா இருப்பேம்மா அப்படின்னு வசந்தி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க, நீயும் மாசமாக இருக்க, மொய் விருந்து செய்யணும்னு கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் தூங்காமல் எம்பிட்டு வேலை செஞ்சிட்ருக்க தமிழ் செல்வி, நீ வா வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லி வசந்தியும் தமிழ் செல்வியும் தனியாக போகிறாங்க. இங்கே மற்ற வேலை எல்லாத்தையும் கருப்பு நின்று செஞ்சிட்ருக்காரு. தமிழ் செல்வி வீட்டுக்கு போகிறத அங்கே சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த ஆள் ஓரமாக நின்று பார்த்துட்ருக்க, தமிழ் செல்வி கூட யார் யார் வராங்க, நாம் அந்த பணத்தை எடுக்கும்போது யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக ஒவ்வொன்றையும் அங்கே சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த ஆள் நின்று கவனிச்சிட்ருக்காரு. கருப்பு செல்லப்பாண்டியன்னு எல்லாரும் அங்கே சமையல் செஞ்ச இடத்த சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தமிழ் செல்வி மட்டும் தனியாக போகிறத கவனிச்ச அந்த ஆள், இதுதான் சரியான சமயம், அவங்க கையில் உள்ள பையில தான் நிறைய பணம் இருக்குது, அந்த பணத்தை எடுத்துட்டோம்னா சாவித்திரி நம்ம கேட்ட பணத்தையும் கொடுத்துருவாங்க, இந்த பணமும் நமக்கு தான், அதனால் நாம் இப்போவே நம்ம நினச்சதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் தமிழ் செல்வியும் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டே போகிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த ஆள் தமிழ் செல்வி கிட்ட இருந்த பைய வாங்குறாரு. உடனே தமிழ் செல்வியும், விடுடா இது ஏன் பைய, அம்மா பாருங்கம்மா இதில் பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி வந்து செய்கிறாங்களே அம்மா பாருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போதே அங்கே தமிழ் செல்வி கிட்ட இருந்த பைய வாங்கிட்டு அந்த ஆள் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே தமிழ் செல்வியும் வசந்தியும் யாராவது அந்த ஆள்கிட்ட இருந்த பைய வாங்கி கொடுங்க, அது எங்களுடைய பணம் அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிடுறாங்க. ஆனால் உதவி செய்ய யாருமே வரலை. அவங்க தனியாக வந்ததால் அந்த ஆளுக்கிட்ட இருந்து பணத்தையும் வந்து அவங்களால காப்பாற்ற முடியல. அப்படியே பையோடு அந்த ஆள் எடுத்துகிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே தமிழ் செல்வி, அம்மா பணமா, நம்ம பணமா, கஷ்டப்பட்டு மொய் விருந்தில் வந்த பணமா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது யாருன்னு கூட தெரியலையே தமிழ் செல்வி, நாம் எல்லாரும் அங்கே கருப்பு நம்ம செல்லப்பாண்டியன் எல்லாரையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கணும். இம்புட்டு பணத்தை தனியாக எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் யாரோ வந்து இப்படி செஞ்சுட்டாங்க போல். கஷ்டப்பட்டு மொய் விருந்து மூலமாக பணம் வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இப்போ அந்த பணமே இல்லாமல் ஆயிருச்சே. எப்படி அந்த ஆளுக்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது ஒன்றும் புரியல, அது யாருன்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி உடனே கருப்பு செல்லப்பாண்டியன்னு வசந்தி அழுதுகிட்டே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்ல அங்கே கருப்பும் செல்லப்பாண்டியும் வந்து நிற்கிறாங்க. இதுக்கு தான் சொன்னோம் ஒன்றா எல்லாரும் போகலான்னு, தனியாக போய் சீக்கிரமாக ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி கிளம்புனீங்க. இப்போ யார் என்ன செஞ்சாங்கன்னு தெரியலையே, மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்னு கேட்க, ஆமாம் வந்தவன் எங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் பணம் கொண்டு வரோன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி வேணும்னே வந்து செஞ்சிட்டான். இது யாரோ திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்காங்க, கோயிலுக்கு வந்தவங்க யாரும் இப்படி செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு வசந்தி கண் கலங்கி நிற்க, அப்போ என்னால் இனி படிக்கவே முடியாதாம்மா, அவ்வளவுதான், எனக்கு கிடைச்ச பணமும் இல்லாமல் ஆயிருச்சு, இப்போ என் வாழ்க்கையில் படித்து முன்னேறணும்னு நான் நினச்சது எதுவுமே நடக்காது போலையே அப்படின்னு அங்கேயே உட்காந்து தமிழ் செல்வி அழ ஆரம்பிக்கிறாங்க. என் வாழ்க்கையில் மட்டும் ஏம்மா இம்பிட்டு பிரச்சனை வருது? படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் முடியல. கல்யாணம் முடிச்சு சேது கூட சந்தோஷமாக இருக்கணும், நல்ல வாழ்க்கை நடத்தணும்னு நினச்சேன், அதுவும் முடியாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் டாக்டருக்காவது படிக்கணும், நான் எனக்கு மட்டும் இல்லை, நான் சுமந்துட்டுருக்க வாரிசுக்காக படித்து முன்னேறணும்னு நினச்சேன், அதுவும் நடக்காது போலையே. நாளைக்கு மட்டும் இந்த பணத்தை கட்டலைன்னா அப்புறம் எனக்கு கிடைச்ச வாய்ப்பும் இல்லாமல் போயிருமே அப்படின்னு அழுதுட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே பணத்தை எடுத்துகிட்டு போன ஆள் சந்தோஷமாக சாவித்திரிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே தமிழ் செல்வி கிட்ட இருந்த பணத்தை எடுத்துட்டேன், அவங்க எல்லாரும் உட்காந்து அழுதுட்ருக்காங்க, நீங்கள் இனி எதை பற்றியும் நினைக்க வேண்டாம், பணம் திருப்பி கிடைக்க போகிறதும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி காலேஜில் சேர போகிறதும் இல்லை, இம்புட்டு பணமும் எனக்கு தானே, நீங்கள் தரதா சொன்ன பணத்தையும் தந்துடுவீங்கல்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக தருவேன், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, நீ முதல்ல இங்கே இருக்காத, வேறு எங்கேயாவது கிளம்பி போயிரு, வேறு யார் கண்ணிலையும் பட்டேன்னா அப்புறம் பிரச்சனையாயிர போகுது, எப்படியும் அந்த தமிழ் செல்விக்கு பணம் வரப்போகிறதில்ல, நாளைக்கு அவள் காலேஜில் சேர போகிறதும் இல்லை, அந்த சந்தோஷமே போதும் அப்படின்னு சாவித்திரிக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே அந்த ஆளும் பேசாமல் அம்மா அந்த சாவித்திரி அம்மா சொன்ன மாதிரியே வெளியில் வேற எங்கேயாவது கிளம்பி போவோம், நம்மக்கிட்ட தான் இம்புட்டு பணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளும் அங்கே சாவித்திரி சொன்ன மாதிரி தன்னுடைய ஊர்லேருந்து கிளம்புறாரு. இங்கே சொந்தக்காரங்க வீட்டில் ராஜாங்கம் சன்னாசி அப்பத்தான் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஆறுமுகத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இங்கே சேதுவும் இப்படி கோயிலில் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, வருஷம் வருஷம் நம்ம இப்படி தான் வந்து விருந்து ஏற்பாடெல்லாம் செய்வோம், வேண்டுதல் எல்லாத்தையும் நல்லபடியாக முடிப்போம், ஆனால் இந்த வருஷம் என்னவோ தெரியல இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு பேசிட்டு வர யார்கிட்டேயும் மாட்டிக்க கூடாது, இங்கேருந்து கிளம்பிடணும்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே சாவித்திரி ஏற்பாடு செஞ்ச அந்த ஆள் அங்கேருந்து கிளம்பி வரும்போது இங்கே ஆறுமுகம் சொல்கிறாரு, இந்த ஆளை பார்த்ததே இல்லையே, இவன் என்ன இப்படி திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு வரான், இவன் கையில் பெரிய பையெல்லாம் வேற இருக்கு, சேதுனே இவன் யாருன்னு கேளு, நம்ம கோயிலுக்கு வந்த மாதிரியும் இல்லை, இங்கே இந்த ஊரில் இருக்கிற ஆள் மாதிரியும் இல்லையே அப்படின்னு கேட்க, ஆமாம் இவனை பார்த்த மாதிரியே இல்லையே, இங்கே வெளியூர்லேருந்து வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை நிப்பாட்டி சேது விசாரிக்கிறாரு. எங்கேருந்து வந்த நீ, எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயா ஒன்றும் இல்லையா, எனக்கு கொஞ்சம் வெளியூரில் வேலை இருக்குது, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே ஆறுமுகம் சொல்கிறாரு, எனக்கு என்னவோ இவன் மேலே சந்தேகமாக இருக்குது சேதுனே, நீ கொஞ்சம் அவன் பையில் என்ன இருக்குன்னு வாங்கி பாரேன் அப்படின்னு சொல்ல, ஐயா இதில் ஒன்றும் இல்லை, நீங்கள் விட்டுருங்க, நான் கிளம்பிடுறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சமாளிக்கும் போது அந்த பையில் நிறையா பணம் இருக்கிறத ஆறுமுகமும் சேதுவும் பார்த்துட்டு, ஆமாம் நீ என்ன வேலை பார்க்குற, உன்கிட்ட இம்புட்டு பணம் இருக்குது, ஏது இவ்வளோ பணம், எங்கே கிளம்பி போகிற அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க வசமாக மாட்டிக்கிட்டோம். இந்த சாவித்திரியோட அண்ணன் பையன் தானே இவர், ஏற்கனவே இவர் எல்லாரையும் வெளுத்து வாங்குவாரே, இவர்கிட்டயா நான் மாட்டிக்கணும், சாவித்திரி சொன்னாங்கன்னு பணத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து கிளம்பிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இப்படி மாட்டிக்கிட்டேனே, இந்த பணத்தை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடலாமா அப்படின்னு நினைக்க உடனே ஆறுமுகம் சொல்கிறாரு, நான் சொன்னேனே இவனை பார்த்தாவே சரியாக தெரியலன்னு, இவன் எங்கேருந்து வந்திருக்கான்னு தெரியல, இம்புட்டு பணத்தோட போகிறானா, யாரையோ ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கான் போல, இவன் சம்பாதிக்கிற மாதிரிலாம் தெரியலையே, நீ உண்மையாகவே வேலைக்கு போறியான்னு கேட்க, இல்லையா இந்த பணம் என்னுடைய பணம் தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிற மாதிரி பேச உடனே இங்கே சேது வெளுத்து வாங்குறாரு. இங்கே உடனே தாங்க முடியாமல், மன்னிச்சிருங்கய்யா, இது உங்கள் மனைவி தமிழ் செல்வி மொய் விருந்தில் கலந்துக்கிட்டவங்க அவங்களுக்காக படிக்க கொடுத்த பணம் தான் இது, இந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னதே சாவித்திரி அம்மா தான், இந்த பணத்தை தமிழ் செல்வி வச்சுருந்தா அவங்க படித்து டாக்டர் ஆயிடுவாங்க, முன்னேறிடுவாங்க, தமிழ் செல்விக்கு இந்த பணம் கிடைக்கக்கூடாதுன்னு அவங்கள ஏமாற்றி நான் எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் இப்படி உங்ககிட்ட மாட்டிப்பேன்னு நினைக்கல, இந்த பணம் என்னுடைய பணம் இல்லை, அந்த தமிழ் செல்வியோட பணம் அப்படின்னு அந்த பணத்தை ஆறுமுகத்துக்கிட்ட கொடுக்க உடனே சேது ரொம்ப கோவமாக, தமிழ் செல்வி என் மனைவி, என்ன தான் நாங்கள் பிரிஞ்சிருந்தாலும் அவளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்வியா அப்படின்னு அந்த ஆளை வெளுத்து வாங்குறாரு. உடனே இங்கே அந்த ஆளையும் கூட்டிகிட்டு போய் ராஜாங்க முன்னாடி நிப்பாட்டி நடந்த உண்மையை சொல்லி சாவித்திரியை வெளுத்து வாங்குறாரு சேது. தமிழ் செல்வி என் பொண்டாட்டி, இன்னும் நான் பிரியலை, அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அங்கே கிளம்பி போய் தமிழ் செல்வி கிட்டையும் வசந்தி கிட்டையும் கொடுக்குறாரு. அங்கே தமிழ் செல்வி கிட்ட பணம் கொடுக்கும்போது தமிழ் செல்விக்கே தெரியாமல் அவங்க படிப்புக்கு உதவி செய்ய தன்னுடைய பணத்தையும் நிறையா அந்த பையில வச்சு இங்கே வந்து சேது மனசார தமிழ் செல்வி கிட்ட கொடுக்குறாங்க. பணம் காணோன்னு அழுதுட்டு இருந்த தமிழ் செல்விக்கு சேது இப்படி உதவி செஞ்சதால் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேது, நானாக பணம் கொடுத்தா தமிழ் செல்வி வாங்க மாட்டா, இதை ஒரு காரணமாக வச்சு அந்த பையில என்னுடைய பணத்தையும் வச்சு கொடுத்துருக்கேன், தமிழ் செல்வி சந்தோஷமாக படித்து முன்னேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப தமிழ் செல்வி நன்றி சொல்கிறாங்க. சேது மூலமாக மறுபடியும் அந்த பணம் திருப்பி கிடைச்சதுனால தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. திருந்தாத சாவித்திரி மறுபடியும் திட்டம் போட்டு தமிழ் செல்வி வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சதில் தாங்கிக்க முடியாத சேது மட்டும் இல்லாமல் ராஜாங்கமும் சாவித்திரியை எல்லார் முன்னாடியும் நிப்பாட்டி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. செஞ்ச தப்புக்கு அவமானப்பட்டு நிற்கிறாங்க சாவித்திரி.